ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி மண வத்த குழம்பு வைக்க போகிறேன். சுண்டைக்காய் வத்த குழம்பு இன்றைக்கி வெறும் பாருங்கள். சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் ஒரு நூற்றி ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம், பெரிய பல்லு பூண்டு ஒரு அம் ஐம்பது கிராம் பூண்டு, கருவேப்பிலை, சுண்டைக்காய், பெரிய வெங்காயம் கொஞ்சத்துக்கு போட்டிருக்கேன் வதக்கிறதுக்கு. பெரிய வெங்காயம் ஒன்று, வெள்ளாரி வெங்காயம் ஒன்று பெருசு. இது சின்ன வெங்காயம். ஏழு தக்காளி போட்டிருக்கேன், அரைச்சி வச்சுருக்கேன். புளி கரைச்சி வச்சுருக்கேன். பெரிய எலுமிச்சம்பழம் சைஸு புளியை நல்லா ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். வாங்க பார்க்கலாம். கடாயை காமிச்சு எண்ணெய் விடுறேன், நல்லெண்ணெய் விடுறேன். நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும் வத்த குழம்பு வச்சா. இப்போ சுண்டைக்காய் வத்தல் போட்டுக்கலாம். இதிலே கடை இதிலே போட்டு எடுத்துக்கலாம், வறுத்து எடுத்துக்கலாம். பச்சை சுண்டைக்காய் வந்தால் நல்லா த நல்லா க்ளீன் பண்ணிட்டு ஆஞ்சி வச்சுட்டு நல்லா உலக்கந்தான் அதில் வச்சு நல்லா உரல் வந்தால் இடித்து தண்ணியில் போட்டு நல்லா அந்த விதையெல்லாம் பிசைஞ்சு எடுத்து மோரில் போட்டு எடுக்கலாம். எண்ணெயில் வதக்கியும் எடுக்கலாம். எண்ணெயில் வதக்கி நல்லா பச்சை சுண்டைக்காவை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லாம் தாளி போட்டு லாஸ்ட்டில் போடலாம். நல்லாயிருக்கும், அதுவும் சூப்பராக இருக்கும். எனக்கு பச்சை சுண்டைக்காய் கிடைக்கல, அதனால் காஞ்ச சுண்டைக்காய் வாங்கி வந்துருக்கேன். அன்பாக பசங்களுக்கு எந்த ச இதுவும் இல்லாத வீட்டில் பிரச்சனை இருந்தால் கூட அந்த அந்த இது அந்த சண்டையோடு சில பேர் சமைப்பாங்க. அதே கோவம் வந்து பசங்களுக்கு எல்லாருக்குமே வரும். எந்த நல்லா சந்தோஷமாக நல்லா இதுவாக நீங்கள் சமைக்கலாம் பசங்களுக்கு. அப்போ நம்ம என்ன உணர்வில் சமைக்கிறோமோ அதே பசங்களுக்கு போய் சேரும். சுண்டைக்காய் வறுபட்டுட்டு எடுத்துடுறேன் நான். சுண்டைக்காய் சுண்டைக்காய் வறுபட்டாச்சு. இப்போ இதே எண்ணெயில் கடுகு, உளுந்து, வெந்தயம், கொஞ்சம் ஜீரகம். இப்போ கடுகு பொரிஞ்சிச்சு. இப்போ பூண்டை போட்டுக்கலாம். இப்போ சின்ன வெங்காயமும் போட்டுக்கலாம். ரெண்டும் நல்லா ஈவனாக நல்லா வறுபடும். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம்.
பெரிய வெங்காயமும் போட்டுக்கலாம். நல்லா சேர்ந்து நல்லா வறுபடும். வத்த குழம்புக்கு சின்ன வெங்காயம் தான் நல்லா டேஸ்ட்டு, உடம்புக்கும் ஆரோக்கியமானது. குழந்தைங்களுக்கும் நல்லா சாப்பாடு சின்ன குழந்தைங்க கொடுக்கும்போது கூட அந்த வெங்காயத்தை நல்லா பிசைஞ்சு சாதத்தில் ஊட்டி விடணும். சின்ன வெங்காயத்தில் பச்சடியும் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஆரோக்கியமானது சின்ன வெங்காயம் நல்லது. நல்லா வதங்கட்டும். வதங்கணும். இப்போ பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போது வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கி போச்சு. இப்போ அரைச்ச தக்காளி விழுதை ஊற்றிக்கலாம். இப்போ நான் செய்கிறது பத்து பேர் சாப்பிட்ற மாதிரி செய்கிறேன். நீங்கள் உங்கள் இஷ்டம் போல் கம்மியாகவும் சேர்ந்துக்கலாம், ஜாஸ்தியாகவும் சேர்ந்துக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி பொருளுங்க போட்டு பண்ணிக்கலாம். கல் உப்பு தேவையான அளவு கல் உப்பு போட்டாச்சு. இப்போது மஞ்சாத்தூள் கொஞ்ச நேரம் நல்லா வரும். இப்போ தக்காளி பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ரெண்டு மூணு நாலு நாலு ஸ்பூன் போட்டிருக்கேன். வத்த குழம்புக்கு கொஞ்சம் தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு ஆறு பல் ஆறு முந்திரி எடுத்திருக்கேன். முழு முந்திரி எடுத்து தூள் பண்ண தூள் பண்ணி வச்சுருக்கேன். மிக்சியில் போட்டு அடிக்கும் போது இப்போ மிக்சியில் போட்டுக்கிறேன். இப்போது அரைச்சி விட்ட தேங்காவையும் முந்திரியும் அரைச்சி விட்ருக்கேன். அதை ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலக்கி ஊற்றிக்கிறேன். மிக்சி ஜாரை அலசி கொஞ்சம் கலக்கி இப்போ தேங்காய் ஊற்றியாச்சு. கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். நம்ம விருப்பம் தான், தேங்காய் ஊற்றுறது ஊற்றாது நம்ம விருப்பம். தேங்காய் ஊற்றாதையும் வத்த குழம்பு வைக்கலாம், தேங்காய் ஊற்றியும் வத்த குழம்பு வைக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ சுண்டைக்காய் போட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கொச்சா போதும். அஞ்சு நிமிஷம் தேங்காய் ஊற்றி ஒரு ரெண்டு அஞ்சு நிமிஷம் கழி கொச்சா போதும், இறக்கிடலாம். நல்லா கொச்சி எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் இறக்கிடலாம். vatha kuzhambu ரெடி. நீங்கள் செய்து பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you, bye.